அதாவது அரசு தரப்பில் வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து கடந்த இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம். ஸோ வந்து அவங்க சொல்லக்கூடியது நூற்றி நூறு வருஷத்துக்கு மேலே அங்கே அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை, அங்கே பிள்ளையார் கோயிலில் மட்டுமே ஏற்றப்பட்டிருக்கிறதா அவங்க வந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இதில் நாங்கள் எடுத்து வச்ச வாதம் என்ன அப்படின்னா, இந்த வ இந்த கேஸில் கூடிய எல்லாரும் ரிலை பண்ணக்கூடிய டைட்டில் சம்மந்தப்பட்ட சிவில் சூட் வந்து O S number four of nineteen twenty, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் இந்த சூட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா அது எதை காட்டுது? அந்த காலகட்டத்திலேயே அங்கே ஏதோ சிறு பிரச்சனைகளின் காரணமாக இந்த சிவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நூறு வருஷத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. கணக்கு பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ பிரச்சனையானதுக்கு அப்புறமா எப்படி அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும்? இப்போ இன்றைக்கி நம்ம இவ்வளோ பிரச்சனைகளை பார்க்குறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே அந்த பிரச்சனைகளை வந்து அன்றைக்கி சந்திச்சிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக அரசாங்கம் வந்து இதுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்கு. இந்த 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 எல்லா அரசாங்கம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அவங்க ஒரு ஏதோ என்ன காரணமோ அவங்களுக்கு சிறப்பாக தெரிஞ்ச காரணத்துக்காக சரி, அது வந்து ஓட்டின் காரணமாக எலெக்ஷன் காரணமாக என்ன காரணம் தெரியல, அது அவங்களுக்கு தான் சிறப்பாக தெரியும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு சாராக செயல்படுறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபதுலேருந்து இந்த பிரச்சனை நிலவும் பட்சத்தில் அப்போ நூறு வருஷத்தில் கட்டாயம் இருக்க தானே செய்யும். அப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்ன கூட்டி இருந்தது என்னன்றது தான். ஸோ அதை பொறுத்த மட்டுக்கும் நம்ம தெள்ள தெளிவாக எடுத்து உரைச்சிருக்கோம். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த தீர்ப்பில் வெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். எந்தெந்த நம்மளுடைய ப பல காப்பியங்களில் வந்து எங்கெங்கே இது பற்றி இடம்பெற்றிருக்கின்றதையும் அங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுற நாளை நம்ம நம்ம பொதுவாக நம்ம நமக்குள்ளேயே நம்ம பரிசீலனை பண்ணி பார்த்துக்குருவோம். அங்கே நம்ம விளக்கை ஏற்றுறோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை பொழுதுல அந்த விளக்கை ஏற்றுறதுல இது ஒரு சிறு ஒரு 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 விஷயம். இது வந்து மதத்தினுடைய புனிதத்தையும் மக்களுடைய நம்பிக்கையும் பெருமளவில் உயர்த்தக்கூடியது.